எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கத்தி சொல்லுங்க. அதான வீரமிக்க வேலுநாச்சியார்களை முன்னாடி வச்சிருக்காங்க. ஆறு பங்கு நாட்டாருடைய எப்பவுமே ஆம்பளைங்களை விட நம்மளுடைய முக்குலத்தோர் சமூகத்தில் பெண்களுக்கு தான் வீரியமும் வீரமும் ஜாஸ்தி. அதனால அந்த ஆறு பங்கு நாட்டார்ல என்னுடைய அன்பு சகோதரிகள் அனைவரும் இருக்கிறீங்க. என்னுடைய சகோதரிகள் ஆட்சிமார் எல்லாத்துக்கும் நான் யார் தெரியுதா? உங்க தாத்தா சேதுராம பாண்டியனுடைய பேரன். ஈன்றளவும் தாத்தா செஞ்ச பொது வாழ்க்கையில சிறு துளி கூட பசும்பால் போல என்னுடைய கொள்கை மாறாம இந்த சமூகத்திற்கு உழைச்சிட்டு வரேன். இந்த இளம் வயதில தென் தமிழகத்தில் ஆறு பங்கு நாட்டார்னாலே ஒரு கெத்து தான். எப்படி? ஆறு பங்கு நாட்டார்னாலே ஒரு கெத்து தான். ஆறு பங்கு நாட்டார் என்பது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆறு பங்கு நாட்டாருடைய உறவுகள் மட்டும், நீங்க மட்டும் கிடையாது, தேவனா பிறந்த அத்தனை பேரும் ஆறு பங்கு நாட்டார் தான். அந்த அடிப்படையில் அந்த உரிமையில அனைத்து சமூக தலைவர்களும் அனைத்து பெரியவர்களையும் இந்த ஆறு பங்கு நாட்டாருடைய இந்த சிறப்பான முப்பெரும் விழாவிற்கு அழைத்தது என்னுடைய அன்பு சகோதரர் துர்க்கலிங்கம் அவர்கள், என்னுடைய அன்பு பங்காளி சட்ட ஆலோசகர். தமிழ்நாட்டில் அத்தனை பேர் கண்ணிலையும் விரல விட்டு ஆட்டிட்டு நைஸாக வந்து உட்காந்துருப்பாரு. அன்பு பங்காளி சமூகத்தில் எந்த பிரச்சனைனாலும் முத ஆளாக போய் நிற்பார். கள போராளி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்முடைய வீரமிக்க ஆறுபங்கு நாட்டாருடைய உறவுகளை சந்திப்பதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய அன்பு சகோதரர் துர்க்கலிங்கம் அவர்கள் கடந்த நான் பொது வாழ்க்கையில் வந்த பிறகு, தாத்தாக்கு பிறகு என்னுடைய அரசியல் கட்டமைப்பில் நிறைய நிகழ்வுகளை, முக்கியமான நிகழ்வுகளை ஃபுல்லாக உயிரோட உயிராக என்னுடைய அன்பு சகோதரர் துர்க்கலிங்கம் எப்போதுமே என்னோட இருப்பார். எங்கே இருந்தாலும் சரி, என்னுடைய அன்பு அண்ணன் நவரசநாயகன் கார்த்திக்னுடைய வலதுகரமாக நவரச நாயகனிடம் என்னை கொண்டு ஒப்படைச்சது அவர் தான் ஒப்படைச்சாரு. அண்ணன் திரு நவரசநாயகன் அவர்களுடைய நாடாளும் மக்கள் கட்சியில நான் துர்க்கலிங்கம் அவர்கள்லாம் இருந்தேன். அந்த இயக்கத்தில் நான் துணை பொதுச் செயலாளராக இருந்தேன் 2016. அன்றைய நடந்த சட்டமன்ற தேர்தலில் நாங்குநேரி சட்டமன்ற தேர்தலுக்கு நான் வேட்புமனு தாக்கல் செஞ்சேன். சில சமூக நலனத்திற்காக அந்த தேர்தல் முடிவு வந்து நான் வாபஸ் வாங்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் ஏற்பட்டது. அதன் காரணம் என்னுடைய அன்பு சகோதரர், தமிழ்நாட்டிலே அந்த காரணம் தெரிஞ்ச ஒரே சகோதரர் துர்க்கலிங்கம் மட்டும்தான். முத நாள் வேட்புமனு சுமார் 200 வாகனத்து மேலே வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சு ஒரு சிறப்பான ஒரு இடத்த பிடிச்சிடணும்னு இந்த நாங்குநேரி மக்களுக்கு என்னால் ஏன்ட்ட பொது சேவை செய்யணும்னு வந்தேன். அன்று நடக்கவில்லை. தேவகிய திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஆசியுடன் மீண்டும் அந்த வாய்ப்பு, அந்த அரையணை கிடைத்தால் உங்களுக்கு பணி செய்ய உங்களுடைய அன்பு தாத்தா பேரன் என்றும் தயாராக உள்ளேன். அதுக்காண்டி நான் ஓட்டு கேட்டு வந்தேன்னு நினைச்சிடாத, உரிமையோடு உன்ட்ட சொல்லதுக்கு வந்தேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஆறு பங்கு நாட்டாருக்கு, இந்த நலச்சங்கத்துக்கு ஒரு சரியான தலைமை கொண்ட என்னுடைய அன்பு சகோதரர் துர்க்கலிங்கம் சரியான தேர்வு. ஒரு ஆளுமை மிக்க, எல்லா விஷயங்களும் தெரிந்த, நான் தாத்தாவோட விவரம் தெரிந்த காலத்துல இருந்து சின்ன சின்ன விஷயம் ஒரு வண்டினால அவர் அந்த சமுதாயத்தில், நம்ம சமுதாயத்தில் மதுரையில் ஒரு பிரச்சனைன்னு அவர் வந்து நிற்பார். அந்த மாதிரி அது போல ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு நல்ல தலைமை பண்பு உள்ள மனிதரை நீங்கள் தேர்ந்தெடுத்து உள்ளீர்கள். ஆறு பங்கு நாட்டார் மக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய அன்பு சகோதரர் திரு பங்காளி மகாராஜன் அவர்களுடைய அறிவை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா எப்படி அவர் சட்டத்தின் மூலமாக மூல முடுக்கெல்லாம் சென்று எப்படி நமக்கு என்னையும் சேர்த்து அவர் காப்பாற்றணும்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம். இந்த ஆறு பங்கு நாட்டாருக்கு என்றும் தாத்தா சேதுராம பாண்டியன் வீட்டு சார்பாகவும் உங்களுடைய அன்பு சகோதரர் மூர்த்தி தேவரனுடைய ஆதரவு எப்போதும் இருக்கும் இருக்கும் என்று சொல்லி, இன்னொன்று எனக்கு ஒரு பெரிய பெருமை, நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த மண்டபம் என்னுடைய அன்பு மாமா, தாய் மாமா திரு மாடசாமி தேவர் அவர்களுடைய மண்டபத்தில் நடக்குது. இது ஒட்டுமொத்த ஆறு பங்கு நாட்டார்கள் எங்கள் குடும்பத்திற்கு கொடுத்திருக்க ஒரு மிகப்பெரிய பெருமையாக நான் கருதுகிறேன். ரொம்ப சந்தோஷம். ஆறு பங்கு நாட்டார்களின் சார்பாக ஒரு ஆம்புலன்ஸ் வாங்க போறதா துர்க்கலிங்க சொன்னார். அதற்கு சேதுஜி அறக்கட்டளை, உங்க தாத்தா சேதுஜி அறக்கட்டளை சார்பாக எங்கள் குடும்பத்தின் சார்பாக ரூபாய் 50,000 நான் இந்த ஆறு பங்கு நாட்டார் நல சங்கத்துக்கு வழங்குகிறேன். என்றும் எப்போதும் எப்போதும் கூப்பிடுங்க, உங்க தாத்தா பாற எப்போதும் வந்து நிற்பேன் என்று சொல்லி உங்களிடமிருந்து நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.